Hello friends, welcome to வீட்டு தோட்டம் vlogs. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவக்காய் கொடி கிட்ட இருக்கிற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் எல்லாம் க்ளீன் பண்ணணும்னு. ஒரு ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா வேலை, அதனால வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியல. நேற்றுக்கு அந்த வெங்காய காட்டுக்கெல்லாம் தண்ணி பாய்க்கும் போது இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஓசெல்லாம் தூக்கி போட்டு இங்கேயும் எல்லாமே நல்லா நனையிற மாதிரி, அப்போ தான் அந்த பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வேரோட வரும் இல்லைங்களா. இந்த இடத்துலலாம் நிறையாவே இருக்குது. அதனால் இங்கே எல்லாமே வந்து கையில் தான் பிடுங்கி விடணும். ஏன்னா இந்த கொ இந்த வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா கோவக்காய் கொடியும் வந்து உள்ளே வந்து படர்ந்துருக்கு. நம்ம வந்து இந்த கொத்து வெ வச்சு வெட்ட முடியாது இல்லைங்களா. அந்த கொடி எல்லாமே வெட்டுப்பட்டுருச்சு அப்படின்னா காஞ்சி போயிரு. அதனால தண்ணி விட்டுட்டேன். அப்படியே கையில் வந்து பெரிய பில்லாக இருக்கிறதெல்லாம் பிடுங்கி விட்டுறலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தண்ணி விட்டதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக இந்த மாதிரி வேரோடு வந்துடும். மற்ற அத்து விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி இல்லாமல் கொஞ்சம் அத்து விட்டுட்டோம் அப்படின்னா தொட அப்படியே வந்து சீக்கிரமாக தழைஞ்சு வந்துடும். இப்போ வேரோடு பிடுங்கிட்டோம்னா மறுபடியும் கொஞ்சம் நாளுக்கு வந்து புல்லு வந்து முளைக்காமல் இருக்கும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோவக்கொடி எங்கே இருக்குதுன்னே தெரியல. இந்த கல் மேலே படர்ந்துருக்கிறது மட்டும்தான் தெரியும். எல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த இப்போவே சொல்லிடுறேன், இந்த வீடியோவில் பெருசாக பார்த்தீங்கன்னா கண்டென்ட் எல்லாம் எதுவுமே இல்லை. இந்த கோவக்காய் கொடிக்கிட்ட எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அந்த கோவக்காய் கொடிக்கு உரமெல்லாம் கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டு அந்த க்ளீன் பண்ணும்போது தான் பார்த்தேன் கொஞ்சமாக காய்கள் எல்லாமே முத்தி இருந்தது கோவக்காய். அதை அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட புடலங்காய் வந்து பிஞ்சு வச்சுருந்தது, அதுவுமே முத்தி இருந்தது அப்படின்னா அறுவடை பண்ணிக்கணும். அதெல்லாம் தான் தொடர்ந்து வந்து பார்க்க போகிறீங்க. அறுவடைக்கு காய்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருக்கிற காய்கள் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதையுமே பார்த்திங்கன்னா எல்லாமே அறுவடை பண்ணிட்டேன். அந்த அரசாணிக்காய் கொடியில் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே காய் அறுவடையும் போது பண்ணும்போது சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஃபுல்லாக முழங்கு இருக்குது, அது வந்து முள் மாதிரி இருக்குது, எல்லாம் கையை குத்திருன்னு. அந்த ஞாபகமே கொஞ்சம் கூட இல்லாமல் போய் கொடியை பிடிச்சி இழுத்து அது பார்த்திங்கன்னா கையில் ஃபுல்லாக முள் மாதிரி ஏறிடுச்சு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவர் கொஞ்சம் இருந்தது. அப்படியே அது கை மேலே போட்டுட்டு அந்த கொடி எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன்.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கோவக்காய் கொடி கூடவே தானாகவே இந்த இடத்துல விதை விழுந்து பாவக்காய் கொடி, அதுக்கப்புறம் இந்த அது ம மஞ்சள் பூசணி, இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா படர்ந்தங்காட்டி தான் கோவக்காய் கொடி பார்த்திங்கன்னா பாதி காஞ்சி போயிருச்சு. இப்போ இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பச்சை கலரில் தெரியுது இல்லைங்களா ஃபஸ்ட்டில், அது மட்டும்தான் இருக்குது. ஆனால் கிழங்கு பார்த்திங்கன்னா எதுவுமே காயலை. தண்ணி விட்டுக்கிட்டே தான் இருந்தேன் அப்பப்போ. க்ளீன் மட்டும்தான் பண்ணாமல் இருந்தேன். இந்த இடத்துல கொஞ்சம் செடி கொடிகளெல்லாம் நிறையவே பில்லெல்லாம் வந்து இருந்ததுனால பெருசாக அந்தளவுக்கு வந்து காய்கள் வந்து காய்க்கலை. கொடி வந்து காஞ்சி போச்சு. ஆனால் உள்ளே வந்து கிழங்கெல்லாமே இருக்குது. இப்போ வந்து நம்ம தண்ணி அடிக்கடி விட்டுட்டு இருந்ததுனால அதுலேருந்து எல்லாமே தழைஞ்சு வந்திருக்குது. அதனால இது வந்து தொடர்ந்து வந்து காய்கள் கொடுக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா சரி பராமரிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இந்த இடத்துல அப்படியே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கீரை விதைகள் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கீரை வந்து இந்த இடத்துல எல்லாமே முளைக்க போடலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் பப்பாளி மரமெல்லாம் இருந்தது. ஏற்கனவே நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு இருந்து பார்க்குறவங்களா இருந்தால் தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பப்பாளி மரத்துலேருந்து வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா அதோட விதைகள் விழுந்து இந்த இடத்துல வந்து ஒரு மூணு மரம் வந்து முளைச்சிருந்தது. அதில் ரெண்டு பார்த்திங்கன்னா காய்கள் வந்து பிடிக்காது. இப்போவே வந்து பூ பூத்துருச்சு. அதனால் வந்து காய்கள் பிடிக்காது. ஒரு ஒரு ரெண்டு மரம் மட்டும் இப்போதைக்கு வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு மரம் பக்கத்தில் சிறுசாக இருக்குது. அதை வந்து அப்படியே விட்டுருக்குறேன். செடி கொடிகள் வந்து நிறைய நம்ம பிரியப்பட்டு நிறைய வாங்கி வைப்போம். ஆனால் வாங்கி வைக்கிறது மட்டும் பெருசு இல்லைங்க. இந்த மாதிரி வேலையில் இறங்கிட்டு அப்படின்னா நேரம் போகிறதே தெரியாது. ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். ஒரு இடத்த க்ளீன் பண்ணணும் அப்படின்னா க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம்னா நேரம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ச கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் சாயங்கால டைமில் தான் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணேன். நாலு மணிக்கு ஆரம்பித்தது கிட்டத்தட்ட பொழுதே சாஞ்சிருச்சு. ஏன் வந்து லேட் ஆச்சு அப்படின்னா கொடிகள் வந்து அங்கங்கே படர்ந்து இருந்துச்சு. இதுவே வேறு செடிகள்லாம் செடி மாதிரி இருந்தது அப்படின்னா கரெக்டாக அதோட வேர் பகுதியெல்லாம் தெரியும். நம்ம கரெக்டாக வந்து சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். செடிக்கு வந்து எந்த ஒரு சேதாரமும் ஆகாமல். ஆனால் இந்த கொடி வகைகளை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல வேர் வச்சிருக்குதுன்னே தெரியாது. அது கோவக்காய் கொடி பார்த்திங்கன்னா பிரண்ட மாதிரியே அங்கங்கே அப்படியே மண் மட்டும் பட்டுருச்சு அப்படின்னா அந்த கொடி வந்து மண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா அந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிழங்கு மாதிரி வச்சு அப்படியே கிளை வழியாக அப்படியே படர்ந்து காய்க்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் ஆச்சு. இருந்துமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொடிகள் எல்லாமே சேதாரமாகி போச்சு. ஏன்னா நிறைய கொடிகள் வந்து பாவக்காய் கொடி எல்லாமே காஞ்சி போயிருச்சு. இனி வந்து அது காய்க்காது. க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம அறுவடை பண்ணும்போது சுத்தமாக இருக்கணும். பத்தாததுக்கு இது பார்த்திங்கன்னா கல் கூட்டு வந்து இருக்குது. லைனாக பார்த்திங்கன்னா கல் அடுக்கி வச்சுருக்கோம். நம்ம தோட்டம் வந்து இதோட முடியுது இல்லைங்களா? அதனால வந்து கல் வந்து அடுக்கி வச்சுருக்குறோம். ஏன் வந்தால் நம்ம க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சிட்டோம் அப்படின்னா ஏதாச்சும் பாம்பு வேறு ஏதாச்சும் படுத்திருந்தா கூட நம்மளுக்கு தெரியும். அதுவே க்ளீன் பண்ணாமல் அப்படியே பில்லு செடி பூடோடு அப்படியே விட்டுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் படுத்திருந்தா கூட தெரியாது. நம்ம சேஃப்டியும் கொஞ்சம் இருக்குது இல்லைங்களா? அதனால தான் அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா கூட ஓரளவுக்கு அப்படியே மேலால் பெருசாக இருக்கிற பிள்ளையை மட்டும் பிடுங்கி விட்டுட்டு அப்படியே உரம் கொடுத்துருக்கலாம். கொத்து போட்டு இந்த மாதிரி வெட்ட வேண்டியதில்லை. அப்பப்போ பார்த்திங்கன்னா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம்னா மண்ணில் இருக்கிற சத்துக்கள் வந்து வீணாக போகாது. நம்ம அந்த செடிக்கே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை அதை சுற்றி பில்லுகள் எல்லாம் நிறைய இருந்தது அப்படின்னா அந்த செடிக்கு போகிற சத்துமே பார்த்திங்கன்னா தேவையில்லாத பில்லு வந்து இழுத்துட்ருக்கும். அப்பப்போ பார்த்திங்கன்னா இந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். இப்போ வந்து இந்த ஒரு மாதமாக கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால தான் பார்த்திங்கன்னா இந்த இடம் இவ்வளோ கேவலமாக இருக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன் முடிஞ்ச அளவுக்கு. இருந்துமே பார்த்திங்கன்னா அந்த சைடு எல்லாமே ஓரளவுக்கு வெட்டலை. இந்த கோவக்காய் கொடி இருக்கிற அளவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருந்து பார்த்தா தெரியும். ஃபஸ்ட்டு இருந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ பிடுங்கி போட்ட அந்த பில் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம மாட்டுக்கன்று சாப்பிட்டுக்கு மாட்டுக்கு இதுக்கு போட்டுடலாம். நல்லா சாப்பிட்டுக்குங்க.
ஓரளவுக்கு வந்து சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல இருக்கிற பில்லு எல்லாமே பார்த்திங்கன்னா வெட்டி போட்டாச்சு. இதுக்கு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவக்காய் கொடியில் கொஞ்சம் காய்கள் எல்லாமே இருந்தது. நம்ம அறுவடை பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஞ்சு காய்கள் எல்லாமே விட்டுருந்தோம். இப்போ அது எல்லாமே நல்லா முத்தி இருக்குது. அதிலிருந்து கொஞ்சம் காய்களும் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லி அதுவுமே அறுவடை பண்ணியிருக்கேன். கோவக்காய் பார்த்திங்கன்னா நல்லா விழுது வச்சு நல்லாமே படர்ந்து நல்லா இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாகவே காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. கொடி வந்து நல்லா படர்ந்து போனால் தாங்க காய்கள் வந்து நிறைய கொடுக்குது. இது வந்து பந்தல் மாதிரி போட்டு விட்டோம்னா இன்னுமே ஈஸியாக வந்து காய்கள் வந்து பொறிக்கலாங்க. நான் வந்து பந்தல் போடவே இல்லை. அப்படியே பார்த்திங்கன்னா இந்த ஓரத்துலேயே அப்படியே படர்ந்து போகட்டுன்னு சொல்லி ஒரு ஓரமாக வந்து வச்சு விட்டுட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப வந்து படர்ந்து போக இல்லைங்களா கோவக்காய் கொடி. மற்ற கொடிகளெல்லாம் கூட ஓரளவுக்கு படர்ந்துட்டு காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் இது வந்து அப்படியே இல்லை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அப்படியே படர்ந்து போக ஆரம்பிச்சிரும். அதனால தான் பார்த்திங்கன்னா சரி இந்த இடத்துலையே ஒரு ஓரமாக இருந்துட்டு போகுதுன்னு சொல்லி வச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து ஒரு இரநூறு கிராமுக்குள்ளே இருக்கும். அந்தளவுக்கு வந்து காய்கள் வந்து இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கத்திரிக்காய் செடி கிட்டத்தட்ட இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பக்கமே ஆக போகுது. அதிலிருந்துமே பார்த்திங்கன்னா காய்கள் ஒரு மூணு காய்கள் இருந்தது. அது எல்லாமே கொஞ்சம் எறும்பு பூ எறும்பு அப்புறம் வெள்ளை பூச்சி வந்து தாக்குதல் இருந்தது. அதனால் வந்து அதை பொறிக்கவே இல்லை. அதை அப்படியே வே செடியோடவே விட்டுட்டேன். நம்ம பொங்கலுக்கு நட்டு வச்ச கரும்பும் பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சமாக குருத்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறமா காட்டுறேன்.
இது பார்த்திங்கன்னா புடலங்காய். புடலங்காயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஆடிப்பட்டத்தில் போட்டது தான். கொஞ்சம் ஆடிப்பட்டம் கடைசியில் போட்டது. இப்போ இந்த ஒரு செடி மட்டும்தான், இந்த ஒரு கொடி மட்டும்தான் இருக்குது. மற்ற கொடிகள் எல்லாமே காஞ்சி போயிருச்சு. பெரிய அறுவடையே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்திருக்காது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு பக்கமாக, ஒன்றரை மாதத்துக்கு பக்கமாக வந்து பெரிய ஒரு அறுவடையே இருந்திருக்காது. ஏன்னா உடம்பு சரி இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ அந்த தோட்டத்துக்குள்ளே வே ஓர ஓரமாக ஊனி விட்டுருந்தேன் இல்லைங்களா, எல்லா கொடிகள் எல்லாமே சொரக்காய், பீக்கன், மற்றபடி மற்ற காய்கள் எல்லாமே முக்கால்வாசி பார்த்திங்கன்னா எல்லாமே கடையில் வாங்காத மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டேன். ஆனால் ஒரு பத்து பன்னெண்டு நாள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ எல்லாமே வந்து காஞ்சி போயிருச்சு. அப்புறம் வந்து அடுத்த வெள்ளாமைக்காக காடு த ரெடி பண்ணும்போதும் அப்படியே அந்த உழவு ஓட்டும் போது எல்லாம் ஓட்டி விட்டு போட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு கொடி மட்டும்தான் இருக்குது. அப்புறம் அந்த வீட்டை சுற்றியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீரைகள், அதுக்கப்புறம் புதினா இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வச்சு விட்ட தென்னம்பிள்ளையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டரு. அது எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்குதுங்க. இன்றைக்கான அறுவடை பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன ஒரு புடலங்காயும் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கோவக்காயும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த அறுவடையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பார்த்திங்கன்னா நம்ம மாட்டு சாணி வந்து நம்ம தோட்டத்துலேயே இருக்குது இல்லைங்களா, நம்ம மாடு வச்சுருக்குறோம், அதுலேருந்து சாணி இருக்குது இல்லைங்களா, அதோட சாணியுமே பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் மக்குனதை வந்து போட்டு விட்டுறலாம் கையோடன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாம்பலும் வந்து அந்த இடத்துல தீ போட்டிருந்தோம். அதையுமே பார்த்திங்கன்னா வெஞ்சு இதோட கொ சாணி குப்பையோடு வந்து க கலந்து விட்டுருந்தேன். அதுவுமே கொஞ்சமாக போட்டுட்டோம். இப்போ பாருங்கள், உள்ளே நல்லா மக்கிய சாணத்தில் கொஞ்சம் கரையான் எல்லாமே இருக்குது. சாணத்து கூட கொஞ்சமாக வந்து சாம்பலும் கலந்து இந்த மாதிரி கலந்து அப்படியே வேர் பகுதி கிட்ட கொஞ்சமாக போட்டு விடுறேன். ரொம்ப அதிகமாக வந்து போட்டாலுமே சாம்பல் போட்டால் காஞ்சி போயிரு. கொஞ்சமாக வந்து போட்டு விடுறேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மக்கிய மாட்டு சாணம் வந்து அதிகமாக இருக்கிற அப்படியும் சாம்பல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியும் வந்து போட்டிருக்கேன். வேர் வந்து எந்த இடத்துல இருக்குதுன்னே தெரியலிங்க. அந்த எங்கெங்கே வந்து கொடி வந்து கீழே படர்ந்துருக்கோ மண்ணில் பட்டிருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் சின்ன சின்ன கணுவாக வச்சு வேர் பிடிச்சிருக்குது. அதனால எனக்கு தெரிஞ்ச அந்த தெரிஞ்ச இடத்துலையே மட்டும் பார்த்திங்கன்னா போட்டு விட்டுருக்கேன். இந்த மிளகா செடியும் பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டத்துலேருந்து இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா காய்கள் அப்பப்போ வந்து அவசர தேவைக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. அங்கங்கே பார்த்திங்கன்னா தேடி தேடி அதோட கனவு பகுதி, வேர் பகுதி, அந்த கிழங்கெல்லாம் வச்சுருக்குது இல்லைங்களா, அந்த கோவக்காய் கொடியோட கிழங்கு அதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல தெரிஞ்சுது. பில்லெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது அந்த இடத்துலையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே போட்டு விட்டுட்டேன். நான் வந்து என்னோடய வீட்டு தோட்டத்துக்கான உரங்கள் பார்த்திங்கன்னா மக்கிய மாட்டுச்சாணம் தாங்க கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். இனி அடுத்த ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. Happy gardening.